கொடுக்குறா இல்லை, உங்களுக்கு வரல வரும். முதல் வருஷம் மட்டும் எல்லாரும் உட்கார்ந்தோம்னா அதுவும் கொடுக்குறோம், இல்லைன்னா கேளுங்க.
லக்ஷ்மீநாராயணாभ्यां नमः। उमामहेश्वराभ्यां नमः। वाणी हिरण्यगर्भाभ्यां नमः। सचे पुरन्दराभ्यां नमः। अरुन्धती वसिष्ठाभ्यां नमः। लीलारामाभ्यां नमः। रुक्मिणी मुकुन्दाभ्यां नमः। इष्टदेवताभ्यो नमः। कुलदेवताभ्यो नमः। ग्रामदेवताभ्यो नमः। सर्वाभ्यो महागणेभ्यो। எல்லாம் ரெண்டே ரெண்டு கையில அக்ஷதை வச்சுக்கோங்க. எல்லாம் தலையில அஞ்சு நிமிஷம் கொட்டிக்கோங்க. சொல்லுங்க, சுக்லாம் பரதரம் விஷ்ணு ध्यायेत् सर्व विघ्नोप।
தாராபலம் சந்திரபலம் ததேவ வித்யாபலம் தெய்வபலம் மகாகணபதி பூஜாம் கரிஷ்யே. மகாகணபதிம் யாமி. கொஞ்சம் கொஞ்சமா பிள்ளையார் சமர்ப்பயாமி. மகாகணபதயே நமः. அர்க்யம் சமர்ப்பயாமி. மகாகணபதயே நமः. ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. ஜலத்தை லேசா பிள்ளையார் மேல புரோக்ஷணம் பண்ணுங்க. மகாகணபதயே நமः. சுத்தோதக ஸ்நானம் சமர்ப்பயாமி. ஒரு துணி தீர்த்தம் விடுங்க. ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. ரெண்டு அக்ஷதை எடுத்துக்கோங்க. மகாகணபதயே நமः. வஸ்திர யஜ்ஞோபவீத உத்தரீய ஆபரணார்த்தே அக்ஷதானே சமர்ப்பயாமி. பிள்ளையாருக்கு சந்தனம் குங்குமம் வைங்கோ. திவ்ய பரிமள கந்தானே தாரயாமி. ஹரித்ரா குங்குமம் சமர்ப்பயாமி. ரெண்டு அக்ஷய கொடுங்க. மந்திராட்சதானே சமர்ப்பயாமி. ஒரு புஷ்பத்தை பிள்ளையார் மேல வைங்கோ. புஷ்பமாலானே சமர்ப்பயாமி. புஷ்பைஹி பூஜயாமி. ஒரு ஒரு பூவா சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணுங்க. ஓம் சுமுகாய நமः. நமः. ஓம் கஜகர்ணகாய நமः. ஓம் லம்போதராய நமः. ஓம் விகடாய நமः. ஓம் விக்னராஜாய நமः. ஓம் விநாயகாய நமः. ஓம் ஹேரம்பாய நமः. ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமः. ஓம். எல்லாரும் எல்லா விளக்கும் போட்டுக்கணும், பிரார்த்தனை பண்ணி போட்டுக்கோங்க. திருப்பி கையில ரெண்டு அக்ஷயம் எடுத்துக்கோங்க. சங்கல்பம் பண்ண போறோம். எல்லாருமே சொல்லுங்க. பரதரம் விஷ்ணு சுபே தினே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः द्वितीय பரார்த்தே மேரோः दक्षिणे पार्श्वे सदाब्दे अस्मिन् वर्तमाने चतुर्दश्यां शुभतिथौ परमेश्वर प्रीत्यर्थं கோத்திரம், பேரு, நட்சத்திரம், ராசி எல்லாம் சௌரிய வீரிய விஜய அபய ஆயுः தடாகானா ஜல சமிருத்தியர்த்தம் அன்ன சமிருத்தியர்த்தம் சுகஜீவன பிராப்தியர்த்தம் சுகசயன பிராப்தியர்த்தம் சுமங்கலீனா தீர்க்க சௌமங்கல்ய பிராப்தியர்த்தம் வயோதிகானாம் அரோக இடகாத்திர சித்தியர்த்தம் மாணவ மாணவிகானாம் உச்சிதகாலே விவாக மங்கள காரிய அனுகிரக சித்தியர்த்தம் ஜாதகஸ்ய சர்வ கிரகதோஷ நிவாரண சித்தியர்த்தம் கிரகபாத நிவர்த்தியர்த்தம் மகாலட்சுமி அத்ய கரிஷ்யே. அக்ஷயெல்லாம் பாதத்துல போட்டுருவோம். கையை நம்பிக்கோங்க. அப்போ ஸ்பிருஷ்ய ரெண்டு புஷ்பத்தை எடுத்துக்கோங்க. அகஜானன பத்மார்க்கம் சாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி. பிள்ளையார்ட்ட போட்டு பிள்ளையார மடக்காம நகர்த்துங்கோ. சோபனார்த்தே க்ஷேமாய புனராகம. இப்ப மந்திர ஸ்லோகம் சொல்லிட்டு எல்லாம் தீபத்தை ஏத்தலாம். என்ன தீபத்தை ஏத்திக்கோங்க. தீபம் ஏத்தணும்னா கையை அள்ளிக்கோங்க. கையில இருக்கிற புஷ்பம் எடுத்துக்கோங்க. லக்ஷ்மி நமஹ அர்க்யம் சமவே அஜ்ஞான விராச்சனே தீபதேவ்யை மகாலட்சுமி நிர்மிதானே கிருஹான பரதே லோகே ஜோதி ரூபேண சம்ஸ்திதே ஓம் தீபதேவ்யை மகாலட்சுமி நமஹ அக்ஷதானே சமர்ப்பயாமி நமஹ புஷ்பமாலானே சமர்ப்பயாமி. புஷ்பைः பூஜயாமி. ஓம் பத்மஹஸ்தாயை நமஹ. ஹஸ்தான் பூஜயாமி.
ஓம் பகுப்ரதாயை நமஹ.
வசுப்ரதாய நமஹ.
பாஹும் பூஜயாமி.
பாஹும் பூஜயாமி.
ஓம் சந்திரவதனாயை
தேங்காய் வந்துருத்தா மாமி? அப்படியே பாஸ் ஆன் பண்ணிடுங்க.
ஓம் சுச்சயே நமஹ. ஓம் லக்ஷ்மி நமஹ. ஓம் புத்தயே நமஹ. ஓம் அனகாய நமஹ. நிவாரண்யை நமஹ. ஓம் நவதுர்காயை நமஹ. ஓம் மகாகால்யை நமஹ. தூபோயம் பிரதி கிருஷ்யதாம் தூபம் ஆக்ராபயாமி. அந்த புஷ்பத்தை சுத்தி போட்டுருங்க. தீபம் பாதத்துல ஒரு உதவி தீர்த்த விடுங்க. ஆசமனீயம் சமர்ப்பயாமி. எல்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. தீபத்தையே பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சாத்தியம் காயத்ரி சதுர்விம்சதி வர்ணரூபி ஆத்மனே நமஹ. பிராணாத்மனே நமஹ. அபானாத்மனே நமஹ. தாம்பூலம் பிரயாமி. சமஸ்த உபசாராணே சமர்ப்பயந்தே. தன தானியாதி அபிவிருத்தியர்த்தே ஆசமனீயம் ஆயத்தனான் பவதி. ஆபோ வே சம்வத்சரஸ்யாயதனம் ஆயத்தனான் பவதி. ய ஏவம் வேத யோ புனராவம் வேத பிரத்யேவ திஷ்டதி ராஜாதிராஜாய பிரஜக்யசாகினே நமோ வயமே ஸ்ரவணோ ததாது. குபேராய ஸ்ரவணாய மகாராஜாய தீபதேவ்யே மகாலட்சுமி நமஹ. வேதோக்த மந்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. கையில ரெண்டெல்லாம் புஷ்பத்தை எடுத்துக்கோங்க. அப்படியே உட்கார்ந்துட்டு தியானம் பண்ணிக்கோங்க. ஜன்மாந்தர கிருதானி ச வினஷ்யந்தி பிரதட்சிண பதே பதே யா தேவி சர்வபூதேஷு புஷ்டிரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை நமஸ்தஸ்யை நமஸ்தஸ்யை. பூதேஷு மாத்ருரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. யா தேவி
दयारूपेण संस्थिता नमस्तस्यै विजयरूपेण संस्थिता नमस्तस्यै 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 नमो नमः। या देवी सर्वभूतेषु शक्तिरूपेण संस्थिता नमस्तस्यै नमस्तस्यै नमस्तस्यै।
ಇನ್ನು ಮನವಿಲ್ಲೆಯೋ ವೇದ ವೇದಾಂತ ನಾದಸ್ವರೂಪಿಣಿ, ವೇದ ವೇದಾಂತ ನಾದಸ್ವರೂಪಿಣಿ, ಜಗಜನನಿ ಸುಖಪಾಣಿ ಕಲ್ಯಾಣಿ, ಜಗಜನನಿ ಜಗಜನನಿ ಜಗಜನನಿ.
பேரழகு கீடாக வேறொன்றும் கிடையாது. சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடையுடுத்தி சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீதுர்கை சிரித்திடுவாள். சின்னஞ்சிறு பெண் போலே மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி, மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி. இன்பமெல்லாம் தருவாள், எண்ணமெல்லாம் நிறைவாள். இன்பமெல்லாம் தருவாள், எண்ணமெல்லாம் நிறைவாள். மின்னல் ஜடை போட்டு பிச்சி பூ சூடிடுவாள்.
கல்யாண வைபவமே, கௌரி கல்யாண வைபவமே, லக்ஷ்மி கல்யாண வைபவமே.
இந்த திருவிளக்கு பூஜை வந்து உங்களுக்கெல்லாம் தெரியும். தமிழ்நாடு பிராமணர் சங்கம் கேள்விப்பட்டிருப்பேன். சேலம் மாவட்ட அமைப்பு, சேலம் டிஸ்ட்ரிக்ட் பாடி அவ எடுத்து இதை பண்றா. அடியேன் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா பிற சமூகத்திலிருந்து கூட வந்து நம்ம கூட்டத்துக்கு வராதவங்களும் இதுல இருப்பேன், மெம்பரா இருப்பேன், ஆனா சங்கத்தில் கலந்துக்க முடியாது, அந்த சந்தர்ப்பம் இருக்கும். அதனால அடியன் வந்து சீனிவாசன் மாவட்ட தலைவராக இருக்கேன். இங்க இருக்கக்கூடிய நண்பர் திருவாளர் சரவணன், ஆடிட்டர் சரவணன் அவர்கள் மாவட்ட பொதுச் செயலாளராக இருக்கார். அருமை நண்பர் திரு பஞ்சநாதன் மாவட்ட பொருளாளர், திரு ராஜேஷ் அவர்கள் மாவட்ட இளைஞரணி, திருமதி சகோதரி நாகலட்சுமி அவர்கள் மாவட்ட மகளிர் அணியா செயலாளராக பதவியில் இருக்கா.
இந்த திருவிளக்கு பூஜை பஞ்சமுகத்துல நீங்க கொண்டு வந்திருப்பேன். நிலம், நீர், நெருப்பு, ஆகாயம், இந்த பஞ்சபூதங்களால அந்த திருவிளக்கு நீங்க இன்னைக்கு பூஜை பண்ணியிருக்கேன். ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை எப்பேற்பட்ட ஸ்ரேயஸ்னா உங்க மனக்கவலைகள்லாம் இன்னைக்கு தொலைஞ்சது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. ஏன் ஆடி மாசம்னா இது வந்து ஒன்லி தேவர்களுக்கும் அந்த பகவான் மும்மூர்த்தியில இருக்கக்கூடிய பிரம்மா, விஷ்ணு, சிவன், துர்கா, லட்சுமி, சரஸ்வதி இவாளை நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டாலும் லோகக்ஷேமங்கள் தொடர்ந்து நடக்கும். இந்த பிராமண சங்கம் எடுத்து பண்றதே லோகக்ஷேமார்த்தமா தான். ஒன்னே ஒண்ணு நீங்க புரிஞ்சுக்கணும், ஏதோ எங்காத்துலயும் உங்காத்துலயும் ஐஸ்வர்யம் பெருகணும்னு கிடையாது, லோகக்ஷேமார்த்தம். இன்னைக்கு பாருங்க, இப்ப கேரளாவில் நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பேன், வயநாட்டிலே எப்பேற்பட்ட பேரிடர் இந்த பூமியில பாருங்க. ஒரு கொரோனாக்கு அப்புறம் ஒரு பெரிய பேரிடரா நம்ம பாக்குறோம். பாரத பூமியில பக்கத்துல இருக்க காட்ஸ் ஓன் கண்ட்ரின்னு சொல்லுவா. இப்பேற்பட்ட பேரிடர்லாம் பார்க்கறது கேட்கறது எவ்வளவு ஒரு வருத்தம் அளிக்கிறது பாருங்க நமக்கெல்லாம். இதெல்லாம் இல்லாம போனோம்னா ஒரே ஒரு உபாயம் என்னன்னா அந்த பகவானை அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அம்பாளை கெட்டியா நம்ம பிடிச்சுக்கணும். இந்த மாதிரி உபாதைகள் பேரிடர்கள் வராமல் இருக்கணும். அந்த பேரிடர்ல கஷ்டப்பட்டு இருக்கிறவா வந்து நிவாரணம் பெற்று அதை நிவர்த்தி ஆகி அவெல்லாம் சேவமா இருக்கணும், பேக் டு நார்மல்சி அப்படிம்பா. அதுக்கு வரணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். தமிழ்நாடு பிராமண சங்கம் லோகக்ஷேமார்த்தம் தான். அந்த 450 கிளையில 400 கிளைக்கு மேல இந்த ஆடி மாசம் திருவிளக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கான் லோகக்ஷேமார்த்தமா. அப்பேற்பட்ட ஒரு பிராமண சங்கம் வந்து எல்லாரோட லோகா சமஸ்தா சுகினோப வந்து சர்வே ஜனா சுகினோப வந்து சொல்ல எல்லாரும் நன்னா இருக்கணும்னு நடக்கக்கூடிய ஒரே சமூகம் பிராமண சமூகம். அதை மனசுல வச்சுக்கணும். எல்லா சமூகத்திலையும் தெரியும் உங்களுக்கு, எல்லாரும் நல்லா இருக்கணும், நாங்க மட்டும் இல்ல, எல்லாரும் சேமமா இருக்கணும், எல்லாருக்கும் எல்லா நலங்களும் வளங்களும் கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணக்கூடிய சமூகம் நம்ம சமூகம். அதனால தான் பாத்தீங்கன்னா எல்லாரும் நம்ம கூட ரொம்ப சௌலபியமா இருப்பா. தமிழ்நாடு பிராமண சங்கம் இங்கே உங்களுக்கு சேலத்திலே தமிழகத்திலேயே முதல் மாவட்டமாக இவ்வளவு ஒரு மெகா திருவிளக்கு பூஜை வேற எந்த மாவட்டத்திலுமே நடக்கல. இதுக்கெல்லாம் யார் காரணம்னு கேட்டேன்னா நீங்களாம் தான். நாங்க என்ன பிரயத்தனப்பட்டாலும் நீங்களாம் வந்திருக்கிறதோ இல்லையா நேரத்தை. உங்க credit goes to all of you.
பார்த்தீங்கன்னா எல்லா பூஜையிலையும் இவாளை பார்த்துட்டு போயிருந்தீங்க. ஒரு குரூப் டீம் வச்சுட்டு இருக்கா, ஜாதி மாவட்டத்தில் இருக்கா பாருங்க. கைதட்டல் எங்கிருந்து வருது பார்த்தீங்களா?
அந்த அவ அந்த மாதிரி ஒரு சகோதரி இன்னைக்கு பாருங்க, அங்கிருந்து ஒரு 30 பேரை மேடம் 30 பேர் அனுப்பிச்சுட்டு வேன் என்ன அங்க ஆடி மாப்பிள்ள சுப்பிரமணியம் வந்திருக்கா. அவளுக்கு முதலிலே மாவட்ட மகளிர் அணி செயலாளர் அவர் பொன்னாடை போட்டு கவனிப்பார். கோபிகா ஜீவன ஸ்மரணம். அடுத்தது இதை போல சரி சரி இதை நீங்க மாவட்ட மகளிர் செயலருக்கு நம்ம மாநில மகளிர் அணி இணை செயலாளர் அவர்கள் பொன்னாடை போட்டு கவனிப்பார்.
இவ தான் மாவட்ட அமைப்பு, இவ தான் கோஆர்டினேட் பண்ணியிருக்கா. போடுங்க. ராம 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 ராம் ராம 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 ராம். இப்போ மாவட்ட மகளிர் அணி இணை செயலாளர்கள் வாங்க, நீங்க ரெண்டு பேருமே போடுங்க.
முதலிலே
போலீஸ் மாமி பிரிச்சு பிரிச்சு போடுங்க. ராம ராம ராம். ஒரே நிமிஷம். இந்த போலீஸ் மாமிங்கிறவ வந்து அத்தனை பேருக்கு போன் பண்ணியிருப்பா. கடந்த ஒரு வாரத்துல மட்டும் டெய்லி எங்கிட்ட ரிப்போர்ட் பண்ணியிருக்கா. 60 பேருக்கு மேல கேன்வாஸ் பண்ணிட்டு இருக்கா. ரொம்ப சந்தோஷம்.
அன்பு சகோதரி, எல்லா சத்சங்கங்களுக்கும் நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய சகோதரி. அதே மாதிரி அபர்ணா சுரேஷ் அவர்கள் மகளிர் அணி இணை செயலாளர். போங்க தள்ளி போங்க.
மகளிர்
அபர்ணா சுரேஷ் அவர்கள். அடுத்தது திரு சிடிஎன் லட்சுமி அவர்கள், உங்களுக்கு தெரியும், பிஆர்ஓ, சங்கத்தின் பிஆர்ஓ, சிடிஎன் ஒர்க் பண்றார். போட்டோகிராஃபி இங்கே வாங்கம்மா, நான் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க.
மாமி எவ்வளவு திரும்பி மாமி.
அங்க பாருங்க, அங்க பாருங்க. இப்படி எல்லாமே. அடுத்தது திருமதி ரேணுகா ராமன் அவர்கள். இவெல்லாம் தில்லை நகரில் இந்த கிளையில பொறுப்பில் இருக்கா.
இப்பொழுது உங்களுக்கெல்லாம் ஒரு உன்னதமான ஒரு பிறவி இந்த ஜென்மால, மனுஷ ஜென்மால நம்முடைய அன்பு சகோதரி அபர்ணா ரமேஷ் இங்க வாங்க மேடம், பரதநாட்டிய கலைஞர். எத்தனை நிகழ்ச்சி நடத்திருக்காங்க. அன்னைக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு நடத்தினா நான் போயிருந்தேன். எத்தனை பேர் குழந்தைகளை வந்து இந்த சத்சங்கத்துல வந்து ஈடுபடுத்தி பண்ணிட்டு குழந்தைகளை அவளுக்கு வந்து நம்ம பிராமண சங்கம் சார்பாக
மேடம் பேப்பர் எடுங்க, பேப்பர் எடுத்துட்டு சரியா போடுங்க.
இவரோட பணி தொடரணும். இந்த மாதிரி சத்சங்கம் நிறைய நடத்திருக்கா. கிளாஸஸ் எல்லாம் கர்நாடிக் மியூசிக் கிளாஸஸ் இதெல்லாம் இருக்கு. அவளை இந்த சபையில கௌரவப்படுத்தணும்னு இன்னைக்கு இருக்கு பாருங்க பிரார்த்தனை.
அடுத்தது சந்தோஷம்.
நம்ம கிளை சார்பாக, அதாவது மாவட்ட சார்பாக சம்பாவனை கொடுத்துருங்க.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம்பாவிக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருந்திருநல்லோட கையிலுகள உங்களை போதில் குறைவின்றி கண்படுப்ப ஏங்காத புண்ணியம் சீத்த உதை பற்றி வாங்க உடல் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறை. நம பார்வதி பதையே. ஜானகி காந்த ஸ்மரணம் பதையே. இதே மாதிரி பாருங்க, 30 21 21/8 செவ்வாய்க்கிழமையிலிருந்து 21 20.
மகளிரணி அனைவரும் சேர்ந்து தலைவரை கௌரவப்படுத்துமாறு மகளிரணி அனைவரும் கௌரவம்.
பெரியபுதூர், பெரியபுதூர் வாங்க. பெரியபுதூர் யார் வந்திருக்கா? ஜெயலட்சுமி டீச்சர். சின்ன திருப்பதி. ஓகே, அடுத்தது வித்யாநகர். வித்யாநகர்ல இருந்து மீனாட்சி வந்திருக்காளா? அசவடி, அசவடி கையிலிருந்து யாராவது வந்திருக்கா? அடுத்தது படிப்பா. நவநகரம் வா வா வாங்க. நவநகரம் வாங்க. ஐயாரியா பக்கம், ஐயாரியா பக்கம் வாங்க. பூனா பூனா இங்க வரணுமா? கொடுங்க இங்க. ஓகே, வித்யா பூனா பூனா இங்க வரணும்.